எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி பத்தொன்பதாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, அணிசேரா இயக்கத்தின் பத்தொன்பதாவது உச்சி மாநாடு எந்த நாட்டில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C, Uganda. So பார்த்தீங்கன்னா இப்போ உகாண்டா நாட்டில் வந்து அணிசேரா இயக்கத்துடைய பத்தொன்பதாவது உச்சி மாநாடு தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, அணிசேரா இயக்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த அணிசேரா இயக்கத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு அணிலையும் சேராமல் வளரும் நாடுகள் வந்து நடுநிலைமையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அணிசேரா இயக்கத்துடைய நோக்கம். ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த அணிசேரா இயக்கத்துடைய பத்தொன்பதாவது உச்சி மாநாடு உகாண்டா நாட்டின் கம்பாலா நகரத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டில் நம்ம இந்தியா சார்பில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காரு. இந்த அணிசேரா இயக்கம் பற்றி பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த அணிசேரா இயக்கத்தை ஐந்து நாடுகளின் தலைவர்கள் தான் தோற்றுவிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அப்போது இந்திய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு, இந்தோனேஷிய அதிபராக இருந்த சுகர்னோ, எகிப்து, கானா, யூகோஸ்லோவியா உள்ளிட்ட ஐந்து நாடுகளின் தலைவர்கள் தான் இந்த அணிசேரா இயக்கத்தை தோற்றுவிச்சிருக்காங்க. இந்த அணிசேரா இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி இருபது நாடுகள் இருக்குது. இதோடைய ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா இந்தோனேஷியாவில் இருக்குது. ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்விற்கு நம்ம இந்தியா தலைமையேற்றிருக்கு. அடுத்த சமீபத்தில் சென்னையில் உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் பத்தாவது பதிப்பு நடைபெற்றிருக்கு. உலக பருவநிலை பாதுகாப்பு மாநாட்டுடைய இருபத்தி எட்டாவது பதிப்பு ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாயில் நடைபெற்றிருக்கு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜி டுவெண்ட்டிக்கான தலைமை பொறுப்பை பிரேசில் நாடு ஏற்றிருக்கு. உங்களுக்கான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜி டுவெண்ட்டி கூட்டமைப்பின் எத்தனையாவது பதிப்பு நம்ம இந்தியா தலைமையில் நடைபெற்றது? இதற்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, பொலிவுறு நகரம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ பொலிவுறு நகரம் திட்டம் அல்லது ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த திட்டத்தை. இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. கவனிங்க, பொலிவுறு நகரம் திட்டம் இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த பொலிவுறு நகரங்கள் திட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க நூறு நகரங்கள் தேர்வு செஞ்சு அந்த நகரங்களில் உள்கட்டமைப்பு பணிகள் மேம்படுத்தப்பட்டு வருது. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்க நூறு நகரங்களில் இதுவரைக்கும் எழுபத்தி ஆறாயிரம் சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கும் மேலே மிதிவண்டி பயண பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து நவீன வகுப்பறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. நாற்பது எண்ம நூலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
மூன்றாவது கேள்வி, சர்வதேச இந்திய அறிவியல் விழா எங்கு நடைபெற்று வருகிறது? Answer option B Haryana. So Haryana மாநிலத்தின் ஃபரீதாபாத் நகரத்தில் தான் சர்வதேச இந்திய அறிவியல் விழாவானது நடைபெற்று வருது. கவனிங்க, இப்போ சமீபத்தில் ஹரியானா மாநிலத்தின் ஃபரீதாபாத்தில் பார்த்தீங்கன்னா சர்வதேச இந்திய அறிவியல் விழாவானது தொடங்கப்பட்டிருக்கு. இந்த அறிவியல் விழா பார்த்தீங்கன்னா நான்கு நாட்களுக்கு நடைபெறக்கூடியது. ஸோ இந்த சர்வதேச இந்திய அறிவியல் விழாவில் இஸ்ரோவுடைய தலைவரான சோம்நாத் அவர்கள் பங்கேற்றிருக்காரு. ஸோ சோம்நாத் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாரதிய விண்வெளி ஆய்வு நிலையத்துக்கான முதல் சோதனையானது நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து இப்போ இஸ்ரோ வந்து அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை சுமந்து செல்லக்கூடிய புதிய ராக்கெட்டை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள்ள விண்வெளியில் இந்தியாவின் ஆய்வு நிலையத்தை அமைக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள நிலவுக்கு இந்திய விண்வெளி வீரர் அனுப்புறதுக்கும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இலக்குகளை வந்து கடந்த ஆண்டு தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருப்பாரு. நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக பொருளாதார கூட்டமைப்பின் வருடாந்திர கூட்டம் எங்கு நடைபெறுகிறது? Answer option B Switzerland. So இப்போது சுவிட்சர்லாந்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான உலக பொருளாதார கூட்டமைப்பின் வருடாந்திர கூட்டமானது நடைபெற்று வருது. கவனிங்க, சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரத்தில் உலக பொருளாதார கூட்டமைப்பின் வருடாந்திர கூட்டம் நடைபெற்று வருது. இந்த கூட்டத்தில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பங்கேற்றிருக்காரு. ஸோ இந்த அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சுவிட்சர்லாந்து நாட்டின் ரயில்வே தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்றதுக்காக சுவிட்சர்லாந்து ரயில்வே துறையோட இந்திய ரயில்வே புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. சுவிட்சர்லாந்து ரயில்வே வந்து முழுமையாக ஹப் அண்ட் ஸ்போக் மாதிரி அடிப்படையாக கொண்டது. ஹப் அண்ட் ஸ்போக் மாதிரி அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை எடுத்துக்குவோம். சென்னை தான் மையமாக இருக்குது அப்படின்னா ஒரே டைமில் பல ரயில்கள் வந்து சென்னை ரயில் நிலையத்துக்கு வரும். அதே மாதிரி ஒரே டைமில் சென்னையிலேருந்து பல ரயில்கள் வந்து ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து ஒரே டைமில் வெளியேறதுனால பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எளிதாக அவங்க எந்த ஊருக்கு போகணுமோ அதுக்கான ரயில் நிலையத்தில் அவங்க ஏறி பயணிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து ரயில்வே துறைக்கு வந்து சுரங்கப்பாதை தொழில்நுட்பத்தில் சிறந்த அனுபவம் இருக்குது. ஏன்னா அங்கே தான் உலகின் மிக நீளமான ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் கொண்ட கோல்ட் ஹார்ட் சுரங்கப்பாதை இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய சிறந்த ரயில்வே தொடர்பான நுட்பங்களை வந்து கற்றுக்கொள்றதுக்காக நம்ம இந்தியா வந்து சுவிட்சர்லாந்து நாட்டு ரயில்வேயோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்றதுக்கு திட்டமிட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, டிஎம்ஹெச் லெவன் என்ற மரபணு மாற்ற கடுகினை மேம்படுத்திய நிறுவனம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தில்லி பல்கலைக்கழகம். ஸோ டிஎம்ஹெச் லெவன் அப்படிங்கிற மரபணு மாற்ற கடுகினை வந்து தில்லி பல்கலைக்கழகம் தான் மேம்படுத்தியிருக்கு. கவனிங்க, டிஎம்ஹெச் லெவன் இது வந்து மரபணு மாற்ற கடுகு, இது தில்லி பல்கலைக்கழகத்தால் மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த டிஎம்ஹெச் லெவன் மரபணு மாற்ற கடுகை வந்து உற்பத்தி செய்யறதுக்கும் அதை பரிசோதனை செய்யறதுக்கும் மரபணு பொறியியல் மதிப்பீட்டு குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒப்புதல் வழங்கியிருக்கு. கவனிங்க, இப்போ மரபணு மாற்றம் எதுக்காக, மரபணு பொறியியல் தொழில்நுட்பம்ங்கிறது நம்ம இந்தியாவுக்கு ஏன் இவ்வளோ அவசியமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது உள்நாட்டு தேவையில் ஐம்பத்தி ஐந்துலேருந்து அறுபது சதவீத சமையல் எண்ணெய் தேவையானது இறக்குமதி மூலமாக பூர்த்தி செய்யப்படுது.
ஸோ நம்ம நாட்டோட வேளாண் துறையில் பார்த்தீங்கன்னா நிறையா சவால்கள் இருக்குது. இந்த சவால்களை எதிர்கொள்றதுக்காகவும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கும் வெளிநாடுகளை நம்ம சார்ந்து இருக்கிறத குறைக்கிறதுக்காகவும் தான் இந்த மரபணு பொறியியல் தொழில்நுட்பம் சார்ந்த பயிர் பெருக்க திட்டங்கள் வந்து நமக்கு மிகவும் அவசியமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் பயிரிடப்படக்கூடிய சோயாபீன்களில் எண்பது சதவீதம் வந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆறாவது கேள்வி, குளோனிங் முறையில் ஆரோக்கியமான முதலாவது ரீசஸ் குரங்கை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A China. So இப்போது சீன ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா குளோனிங் முறையில் ஆரோக்கியமான முதலாவது ரீசஸ் குரங்கை உருவாக்கியிருக்காங்க. கவனிங்க, இப்போ சீன ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா குளோனிங் முறையில் முதன்முறையாக ஆரோக்கியமான ரீசஸ் குரங்கை உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்ட ரீசஸ் குரங்கு வந்து உயிரோட பிறக்கலை, இன்னொன்று பிறந்த ஒரு சில மணி நேரத்தில் இறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதன்படி இப்போ சீன ஆராய்ச்சியாளர்கள் தான் முதன்முறையாக ஆரோக்கியமான ரீசஸ் குரங்கை உருவாக்கியிருக்காங்க குளோனிங் முறையில். ஸோ இந்த குரங்குக்கு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ அப்படின்னும் பெயரிட்டிருக்காங்க. குளோனிங் அப்படின்னா தமிழில் வந்து படி எடுத்தல். இப்போ உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா ஜெராக்ஸ் எடுக்கிறது. இப்போ ஒரு புக்கை ஜெராக்ஸ் எடுத்தால் எப்படி இருக்கும்? அப்படியே இருக்கும். அதுதான் cloning. So first first cloning முறையில் உருவாக்கப்பட்ட முதல் பாலூட்டி விலங்கு எதுனா டோலி. டோலி அப்படிங்கிறது செம்மறி ஆடு. ஸோ இந்த டோலி பார்த்தீங்கன்னா பிரிட்டன் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி பிறந்திருக்கு. ஏழாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டுடன் லித்தியம் ஆய்வு மற்றும் சுரங்க திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது? Answer option B Argentina. So India பார்த்தீங்கன்னா இப்போது அர்ஜென்டினா நாட்டோட லித்தியம் ஆய்வு மற்றும் சுரங்க திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு. கவனிங்க, இப்போ அர்ஜென்டினா மற்றும் இந்தியா இடையே வந்து லித்தியம் சுரங்க ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. லித்தியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மின்னணு பொருட்கள்ல அதிகமாக பயன்படுத்தப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரிகள் வந்து மின்சார வாகனங்கள், செல்போன்கள், லேப்டாப்களில் அதிகமாக பயன்படுத்தப்படுது. இப்போ அர்ஜென்டினாவுக்கும் இந்தியாவுக்கும் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தப்படி கானிஷ் பிதேஸ் இந்தியா நிறுவனம் மற்றும் கேமிய நிறுவனம் இந்த ரெண்டு நிறுவனங்களும் கூட்டாக இணைந்து அர்ஜென்டினாவின் கேட்டமர்கா மாகாணத்தில் பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி மூணு ஹெக்டேரில் இருக்கக்கூடிய ஐந்து லித்தியம் சுரங்கத்தில் ஆய்வு மற்றும் லித்தியம் எடுக்கும் பணிகளில் ஈடுபட இருக்கு. ஸோ அதுக்காக தான் இப்போ அர்ஜென்டினாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே வந்து இந்த ஒப்பந்தம் இருநூறு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இப்போ அர்ஜென்டினாவோட இந்தியா மேற்கொண்ட இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா சீனா கிட்டேருந்து அதிகமாக நம்ம இந்தியாவுக்கு லித்தியம் இறக்குமதி செய்யப்படுறது குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக சீனா கிட்டேருந்து லித்தியம் இறக்குமதியை குறைக்கிறதுக்காக தான் இந்தியா இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கு. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நாடுகளுடன் மருத்துவ பொருட்கள் ஒழுங்காற்று தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டொமினிகன் குடியரசு, நெதர்லாந்து, ஈக்வடார்.
ஸோ பார்த்தீங்கன்னா டொமினிக்கன் குடியரசு, நெதர்லாந்து, ஈக்குவடார் இந்த மூன்று நாடுகளோட மருத்துவ பொருட்கள் ஒழுங்காற்று தொடர்பாக மத்திய அரசு மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டிருக்கு. ஸோ இந்த ஒப்பந்தத்திற்கு இப்போ சமீபத்தில் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அமைச்சரவை பார்த்தீங்கன்னா பல்வேறு ஒப்பந்தங்களுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டொமினிக்கன் குடியரசு, நெதர்லாந்து, ஈக்குவடார் இந்த நாடுகளோட மருத்துவ ஒழுங்காற்று ஆணையங்கள் அப்புறம் நம்ம மத்திய அரசோட மத்திய மருந்து கட்டுப்பாடு மையம் இடையே பார்த்தீங்கன்னா மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. அடுத்து டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ், அதாவது எண்ம தீர்வுகளின் பகிர்வுக்கு மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் கென்யா நாட்டோடு மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் பச்சிளங்குழந்தைகள் இறப்பு விகிதம் டேஷாக குறைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு புள்ளி ரெண்டு. ஸோ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பச்சிளங்குழந்தைகளுடைய இறப்பு விகிதமானது எட்டு புள்ளி இரண்டாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பச்சிளங்குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் அப்படிங்கிறது ஆயிரம் குழந்தைகளுக்கு எட்டு புள்ளி இரண்டாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பச்சிளங்குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரம் குழந்தைகளுக்கு பதிமூன்று குழந்தைகளாக இருந்திருக்கு. இப்போ அது எட்டு புள்ளி இரண்டாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ரிவிஷன். முதற் கேள்வி, அணிசேரா இயக்கத்தின் பத்தொன்பதாவது உச்சி மாநாடு எந்த நாட்டில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Uganda. இரண்டாவது கேள்வி, பொலிவுறு நகரம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, சர்வதேச இந்திய அறிவியல் விழா எங்கு நடைபெற்று வருகிறது? Answer option B Haryana. நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக பொருளாதார கூட்டமைப்பின் வருடாந்திர கூட்டம் எங்கு நடைபெறுகிறது? Answer option B Switzerland. ஐந்தாவது கேள்வி, டிஎம் ஹெச் லெவன் என்ற மரபணு மாற்ற கடுகினை மேம்படுத்திய நிறுவனம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தில்லி பல்கலைக்கழகம். ஆறாவது கேள்வி, குளோனிங் முறையில் ஆரோக்கியமான முதலாவது ரீசஸ் குரங்கை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? Answer option A China. ஏழாவது கேள்வி, இந்தியா எந்த நாட்டுடன் லித்தியம் ஆய்வு மற்றும் சுரங்க திட்டத்திற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது? Answer option B Argentina. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நாடுகளுடன் மருத்துவ பொருட்கள் ஒழுங்காற்று தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டொமினிகன் குடியரசு, நெதர்லாந்து, ஈக்வடார். ஒன்பதாவது கேள்வி, தமிழகத்தில் பச்சிளங்குழந்தைகள் இறப்பு விகிதம் டேஷ் ஆக குறைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு புள்ளி ரெண்டு. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.